குருவே துணை குரு அடி போற்றி உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது நேயர்கள் ஜோதிட அன்பர்கள் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்க வளமுடன் ஜோதிடர் சுந்தர சுந்தரவடிவேல் இப்ப பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஆசைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது வீடு வண்டி வாகன சுகங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு லட்சியமாகவே எல்லாருக்குமே இருக்குது கனவுகளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க பணம் பொருள் செல்வாக்கு வாழ்க்கை துணை அமைகிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களில் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம் சில பேருக்கு வேலை தொழில் வாய்ப்புகள் அதில் வரக்கூடிய வருமானங்கள் சார்ந்த விஷயங்கள் இவை அனைத்திலையுமே பல்வேறு விதமான வாய்ப்புகளையும் பல்வேறு விதமான முன்னேற்றங்களையும் முன்னெடுத்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க சுக்கரன் அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான் புதன் பகவான் அப்படிங்கிற மூன்று கிரகங்களும் ஆகக்கூடிய இந்த காலகட்டம் செப்டம்பர் பதிமூணு பதினான்கு இந்த தேதிகளுக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்குது இந்த கோச்சார கிரகங்களில் பார்த்தீங்கன்னா மிகவும் ரொம்ப விரைவான அப்டேட் கொடுக்கறது விரைவான பலனை கொடுக்கறது அப்படின்னா அந்த மாதக்கோள்கள் தான் அதுலேயும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சுக்கர பகவான் புதன் பகவான் அப்படிங்கிற மூன்று கிரகங்களும் பார்த்தீங்கன்னா அந்தந்த காலகட்டத்தில் என்ன தேவையோ அதை ஸ்டக்குன்னு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்குது ஸோ நீண்ட நாள் முயற்சிகள் இப்போ பலிதமாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது புரட்டி போட்டது மாதிரி ஒரு மாற்றத்தை பல்வேறு விதமான மாற்றத்தை கொடுக்க இருக்குது அது என்ன விதமான மாற்றங்கள் இருக்குது எதது சார்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் இயங்க இருக்குது அப்படிங்கிறத விரிவா தெளிவாக இப்போ உங்களுடைய ராசிக்கு நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம் ரிஷபராசி கோளபுருஷனின் இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது இந்த பயிற்சிகள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் சுக்கிர பயிற்சி செவ்வாய் பயிற்சிலாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்குறோம் அப்படி பார்க்கல பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அன்பு அமைதி இரக்கம் அது மட்டும் இல்லாமல் உழைப்பு கடின உழைப்பை செலுத்தக்கூடியவங்க குடும்பத்திற்கான தேவைகளை நிறைவேற்றுவதற்காக தன்னோட வாழ்நாளையே அர்ப்பணிக்கிறது உழைப்புக்காக அர்ப்பணிக்கிறது வருமானத்திற்காக அர்ப்பணிக்கிறது எப்போதுமே பார்த்தீங்கன்னா சிந்தனை அனைத்துமே பார்த்திங்கன்னா குடும்பத்தை செலுமைப்படுத்தவும் தொழிலை செலுமைப்படுத்தவும் வேலை வாய்ப்புகளில் அடுத்த லெவலில் செலுமைப்படுத்தவும் அயராது உழைக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ரிசபராசி அன்பர்கள் தான் இப்போ ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது ராசிநாதன் சுக்கிரன் பயிற்சி அடைகிறார் ஆமாம் இந்த பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டுக்குடைய செவ்வாயும் ஆமாம் ஏழு கூடைய செவ்வாய் பகவானும் பயிற்சி அடையக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்ப இரண்டு பயிற்சிகள் அதோட சேர்த்து புதனும் தனக்காரகனும் பயிற்சி அடைகிறார் உச்சமடையக்கூடிய இந்த காலகட்டம் என்ன விதமான மாற்றங்களை கொடுக்குது அப்படிங்கறத பார்க்கணும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான விஷயங்கள் தசாபுத்தி அமைப்புகளை பார்த்துக்கிட்டு நம்மளோட விஷயங்களை பாருங்க ஏன்னு கேட்டிங்கன்னா கோச்சார பலன்களே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சரியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான விஷயங்களோட தசாபுத்தியோட கனெக்ட் பண்ணி பார்த்தா தான் எது உங்களுக்கானது எது உங்களுக்கான இந்த காலகட்டம் எது நீ எது சார்ந்த முயற்சி இப்போ உங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியும் ஓகேங்களா இப்போ பாருங்கள் உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கரன் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல போயிட்டு கேது பகவானோடு இணைகிறார் ஏற்கனவே கேது பகவான் அங்கே இருக்கிறார் கேது பகவானோடு இணைகிறார் இந்த கேதுவோடு சுக்கரன் இணைவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நான்காம் இடம் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வண்டி வாகன சுகங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்போ இதிலலாம் என்னென்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்ன இடையூறுகள் வந்து மறையும் மறையக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்போ கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் வண்டி வாகனம் வீடு வ வீடு வாங்குறது இடம் வாங்குறது பூமி வாங்குறது பணம் காசு கொடுக்கறது அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஆமா கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது இதுக்கு முன்னால எப்படி இருந்துச்சுன்னா எடுத்த முயற்சிகள் எடுக்கிற முயற்சிகள்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு தீவிரமா இருந்துச்சு அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாக்கியஸ்தான அமைப்புகள் வேலை செஞ்சிச்சு ஆமாம் இதே காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடந்ததுன்னா குழந்தைகளுக்கான செலவுகள் அப்படிங்கிறது நிறைய செஞ்சீங்க கொஞ்சம் விரைய செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு சில பேருக்கு நிறையவே ஏற்பட்டது ஆமாம் ஆனால் இந்த காலகட்டத்தில் அது என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் அவேர்னஸ் எடுத்துக்க வேண்டிய காலகட்டமாக இது இருக்குது அது மட்டும் இல்லாமல் அரசு காரியங்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் தடை தாமதத்தோடு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது ஆமாம் கவனமாக இருங்க ஆனால் எவ்வளவு இருந்தாலும் தனக்காரகன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களோட வருமானம் பாதிப்பு எதுவும் ஏற்பட்டுருமோ வருமான வரதில் தடை ஏற்பட்டுருமோ அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக பயப்பட வேணாம் அசிஷுவலாக போய்கிட்டு இருக்க நல்ல விஷயங்கள் வருமானம் சார்ந்த விஷயங்கள் குழந்தை சார்ந்த அமைப்புகள் குடும்பம் சார்ந்த அமைப்புகளில் ஒரு பெரும் பாதிப்பு இல்லை இப்போ நீங்கள் எதுக்கு கவனம் கொடுக்கணும்னா தாயாரோட உடல் ஆரோக்கியம் அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்கிறது கொடுக்கறது புதுசாக ஒரு இடம் பூமி ஏதாவது செய்யணும் அப்படின்னா பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு செய்யணும் அதே போல் பார்த்தீங்கன்னா களத்திறம் அமையுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப தேடுதலில் இருந்தீங்க நிறைய பேருக்கு திருமணம் நடக்காதவங்கலாம் பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கான வரன் அமையுமா எப்போ அமையும் எப்படி அமையும் ஆமாம் அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்களை போட்டு அலைச்சல் திருச்சலோடு இருந்த காலகட்டம் இப்போ அதுக்கெல்லாம் ஒரு முடிவு சொல்லும் வகையில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு அதுக்கான விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது எப்படி நடக்க இருக்குது அதாவது நீங்கள் போய் திரிஞ்சு அலைஞ்சு வரன் பார்த்த காலம் போய் இப்போ நீங்கள் பார்த்து ஏற்கனவே ஒரு முயற்சி எடுத்து வச்சுருந்தீங்க இல்லையா அதுலேருந்து உங்களுக்கான தகவல் தொடர்பு கிடைக்கும் ஆமாம் நீங்கள் உங்களை உங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய காண்டாக்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் வருது அப்போ அதை பிக்கப் பண்ணி இப்போ இந்த நாள் ஆகாதவர்கள்லாம் அந்த காலகட்டத்தில் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நல்ல அமைப்பு வர நம்ம இருக்குது அதே சூழ்நிலையில் திருமணம் சார்ந்த விஷயங்களில் முயற்சிகள் கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்குமா அப்படிங்கிறது அடுத்த கேள்வியாக இருக்குது வேலை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக வேலை அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது கிடைக்கும் எப்படி கிடைக்கும் அப்படின்னா எதிர்பார்த்த இடத்துல கிடைக்காது கொஞ்சம் தூரமாகவும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயும் கொஞ்சம் வெளியிலையும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது உடனே நாளைக்கே பக்கத்துலேயே கிடைச்சிரும் அப்படிங்கிறது இல்லாமல் கொஞ்சம் வெளியில் கிடைக்கும் பயணங்கள் சா ப பயணம் போய் வேலை பார்க்குறது மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்கும் அப்போ ட்ராவல் பண்ணி ஜாப் ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது அடுத்து உடல் ஆரோக்கியம் குறித்து ஏதேனும் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் குறித்து ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை வயிறு சார்ந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே செவ்வாய் பகவானுக்கான ஸ்பைசியான உணவுகள் அப்படின்னா கார உணவுகளை தவிர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணிக்கலாம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை நல்லாவே இருக்கும் அடுத்து தொழில் அமைப்புகள் ரொம்ப நல்லாவே இருக்குது புது புது தொழில் அமைப்புகள் உங்களுக்கு வருது பயன்படுத்திக்கலாம் நல்ல லாபகரமாக இருக்குது லாபம் லாபங்கள் இரட்டிப்பாகக்கூடிய காலகட்டம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கங்க தசாபுத்தி அமைப்பை பார்த்துக்கோங்க ஏன்னா கோச்சார நிலைகளில் பார்த்தீங்கன்னா தொழில் அமைப்பு அப்படிங்கிறது அதே போல் பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்குது வேலைக்கும் தொழிலுக்கும் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய அமைப்பை தான் இந்த க கிரக அமைப்புகள்லாம் உங்களுக்கு காமிக்குது வருமானத்தில் பெரிய குறை ஏதும் இருக்காது அப்படி குறை ஏதும் இருக்குதுன்னா உங்கள் ஜோட பிறப்பு ஜாதகம்தான் நீங்கள் பார்க்கணும் ஆமாம் பிறப்பு ஜாதகத்தில் என்ன விஷயங்கள் இருக்குது எப்படி இருக்குது ஏதேனும் மின்னல்கள் கடன் பிரச்சனை தீர்வு அப்படி இப்படின்னு இருக்குது அப்படின்னாக்க அப்போது உங்கள் ஜாதகத்தை தான் அலசி ஆராய்ஞ்சி என்ன எதனால் அப்படின்னு பார்த்து அதுக்கு தீர்வு எடுக்கணும் அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னு பாருங்களேன் உங்களோட ராசியில் இருக்க முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு இடமாற்றம் வீடு மாற்றம் ஊர் மாற்றம் சார்ந்த விஷயங்களை பற்றி யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது அப்போ அது சார்ந்த முயற்சிகளில் இருக்கவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம் ஆமாம் அதே போல் தனித்து இறையை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு தனித்திறமை அப்படிங்கிறது தனக்குள்ளே வெளிப்படக்கூடிய நல்ல அமைப்பு இருக்குது அடுத்து ரோகிணி நட்சத்திரம் அன்பால் அனைவரையும் அரவணைக்கக்கூடியவர்கள் ஆமாம் சமாதானமாக எல்லாட்டையும் பேசக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது இவங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டையில் கொஞ்சம் நினைச்ச காரியங்கள் நினைத்த மாத்திரத்தில் நடக்கக்கூடிய நல்ல அமைப்புகள் உருவாகுது அப்போ இவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி அதற்கான ஒரு முயற்சி எடுக்கையில் உடனுக்குடன் நடக்கும் எனக்கு இங்கே இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள்லாம் அவங்களுக்கு சாதகமான அமைப்பாக இருக்குது இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு அதீத கற்பனை ஆற்றலும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க கலை ஆர்வம் நிறைய இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வருது அடுத்து மிருகசீட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மிருகசீட நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க வேலை வாய்ப்புகள் சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கு தொழில் வாய்ப்புகள் நல்லா இருக்குது ஆமாம் எதிரிகள் எதிரி தொந்தரவுகள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது கடன் பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் படி நல்ல தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்